தென்னிந்திய சினிமாவில் ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த நடிகைகளில் ஒருவராக விளங்கியவர் ரோஜா. அழகு, நடிப்பு மற்றும் தனித்துவமான பாணியால் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்த அவர் சினிமாவில் மட்டுமல்லாது அரசியலிலும் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்தவர். இயக்குனர் செல்வமணியை காதலித்து திருமணம் செய்து கொண்ட ரோஜாவுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். சினிமாவிலிருந்து அரசியலுக்கு பயணித்து ஆந்திர மாநில அமைச்சராக பதவி வகித்து மக்களுக்கு சேவை செய்து வரும் ரோஜா தனது திறமையால் இரு தளங்களிலும் வெற்றி பெற்றவர். இந்நிலையில் சமீபத்தில் ஒரு மேடையில் அவர் தனது கணவர் செல்வமணி குறித்து பேசிய பேச்சு இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. இந்த பேச்சு வாழ்க்கையில் வெற்றியின் ரகசியம் குறித்து சுவாரஸ்யமான புரிதலை அளிக்கிறது. ரோஜா தனது பேச்சில், நான் தான் எப்பவுமே சண்டை போடுவேன், செல்வமணி சார் எப்பவுமே சண்டை போட மாட்டார். ஒருவேளை கோபமான உணர்வு வந்தார் சீரியஸா ரூமுக்குள்ள போய் கதவை மூடிப்பார். கோபம் குறைந்தது பிறகுதான் வெளியே வருவார். ஏன்னா அவர் திட்டினா நான் அழுவேன், அப்புறம் என்ன சமாதானம் படுத்தணும், இதெல்லாம் எதுக்குன்னா அவருக்கு தெரியும் என்று கூறினார். இது ஒரு சாதாரண குடும்ப உரையாடலாக தோன்றினாலும் இதில் ஆழமான ஒரு புரிதல் இருக்கிறது. திருமண வாழ்க்கையில் சிறு சிறு மோதல்கள் வருவது இயல்பு. ஆனால் அவற்றை எப்படி கையாள்வது என்பதில்தான் ஒரு தம்பதியின் புரிந்துணர்வு வெளிப்படுகிறது. செல்வமணியின் அமைதியான அணுகுமுறை மோதலை பெரிதாக்காமல் தவிர்க்கும் ஒரு பக்குவத்தை காட்டுகிறது. இது ரோஜாவின் உணர்ச்சிகளை மதிக்கும் அவரது அன்பையும் புலப்படுத்துகிறது. ரோஜாவின் மற்றொரு கருத்து, வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைச்சா பொண்டாட்டிக்கிட்ட தோத்துப் போங்க. பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டா வீட்ல சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கணும், வெளியே போய் ஜெயிக்க முடியாது என்பது மிகவும் சிந்திக்க வைக்கிறது. இதில் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு அடிப்படையாக இருக்க வேண்டியது வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் என்பதை அவர் வலியுறுத்துகிறார். ஒரு ஆண் தன் மனைவியிடம் சிறு விஷயங்களில் விட்டுக் கொடுத்து அவளை மகிழ்ச்சியாக வைத்திருந்தால் அது வீட்டில் நல்லிணக்கத்தை உருவாக்கும். இது வெளியுலகில் எதிர்கொள்ளும் சவால்களை எதிர்கொள்ளும் மன உறுதியை அளிக்கும். ரோஜாவின் இந்த கருத்து பலருக்கு வாழ்க்கையில் வெற்றியின் ரகசியமாக அமையலாம். ரோஜாவின் பேச்சு சமூக ஊடகங்களில் வைரலாக பரவுவதற்கு மற்றொரு காரணம் அதன் நகைச்சுவை பாணியும் உண்மையை உணர்த்தும் விதமும் தான். அவரது நேர்மையான பேச்சுமுறை சாதாரண மக்களுடன் எளிதில் இணைவதற்கு வழிவகுக்கிறது. ஒரு பிரபலமாக இருந்தாலும் அவரது குடும்ப வாழ்க்கையில் நடக்கும் சிறு சிறு சம்பவங்களை பகிர்ந்து கொள்வது அவரை மக்களுக்கு மேலும் நெருக்கமாக்குகிறது. மேலும் ஆண்களும் பெண்களும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு சிறு விஷயங்களில் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை இது உணர்த்துகிறது. ரோஜாவின் இந்த பேச்சு திருமண வாழ்க்கையில் அன்பு, புரிந்துணர்வு மற்றும் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கிறது. அவரது வாழ்க்கை பயணமும் இந்த கருத்துகளும் பலருக்கு ஒரு பாலமாக அமைகிறது. சினிமா, அரசியல், குடும்பம் என பல பரிமாணங்களில் வெற்றி பெற்ற ரோஜா தனது அனுபவங்களை பகிர்ந்து மக்களுக்கு வழிகாட்டியாகவும் திகழ்கிறார். மேலும் இதுபோன்ற தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.